sekarbabu சொல்றாரு, இந்த கூட்டணி இரும்பு கூட்டணி, உடையா கூட்டணி அப்படின்னு. அண்ணன் thirumavalavan இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் நாலு எம்எல்ஏ இருக்கோம், ரெண்டு எம்பி இருக்கிறோம், ஆனால் எங்களால் ஒரு கொடி கூட ஏற்ற முடியல அப்படின்னு சொல்லுக்காக அவர்களிடம் கொடியேற்ற முடியவில்லை என்று தெருக்கோடியில் பிரச்சனை ஆரம்பமாகிவிட்டது. அதனால் இவங்க ஒரு பொய் தோற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், ஏதோ பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை அப்படின்றது. ஆக இதையெல்லாம் மறைப்பதற்கு உள்கூட்டணி பிரச்சனை, வெளியே ஆட்சியினால் பிரச்சனை, இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் ஒரு சர்வ கட்சி கூட்டம் என்ற ஒரு கூட்டத்தை கூட்டி கொண்டிருக்கிறார்கள். இதில் தம்பி udhayanithi ஒன்று சொல்றார், இந்தி திணிப்பை நாங்கள் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்தி திணிப்பை நாங்கள் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், இல்லாத திணிப்பை திணிப்பு திணிப்பு என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இவர்களெல்லாம் அரசாங்க பள்ளியில தான் படிச்சாங்களா? இவர்கள் குழந்தைகள் அரசாங்க பள்ளியில தான் படிக்க வைக்கப்பட்டார்களா? மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், அரசாங்க பள்ளி மாணவ மாணவிகளை வஞ்சிக்காதீர்கள். தனியார் பள்ளிகளுக்கு அத்தனை சலுகைகளையும் கொடுத்துவிட்டு மறுபடியும் மறுபடியும் அரசாங்க பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணிக மாணவிகளை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள். நீங்க எத்தனை பேர் அரசாங்க பள்ளியில குழந்தைகளை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இல்லாத திணிப்பை திணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் வன்மையாக இங்கே கண்டிக்கிறேன். sekarbabu சொல்றாரு, இந்த கூட்டணி இரும்பு கூட்டணி, உடையா கூட்டணி அப்படின்னு. அண்ணன் thirumavalavan இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் நாலு எம்எல்ஏ இருக்கோம், ரெண்டு எம்பி இருக்கிறோம், ஆனால் எங்களால் ஒரு கொடி கூட ஏற்ற முடியல அப்படின்னு சொல்லுக்காக அவர்களிடம் கொடியேற்ற முடியவில்லை என்று தெருக்கோடியில் பிரச்சனை ஆரம்பமாகிவிட்டது. அதனால் இவங்க ஒரு பொய் தோற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், ஏதோ பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை அப்படின்றது. ஆக இதையெல்லாம் மறைப்பதற்கு உள்கூட்டணி பிரச்சனை, வெளியே ஆட்சியினால் பிரச்சனை, இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் ஒரு சர்வ கட்சி கூட்டம் என்ற ஒரு கூட்டத்தை கூட்டி கொண்டிருக்கிறார்கள். இதில் தம்பி udhayanithi ஒன்று சொல்றார், இந்தி திணிப்பை நாங்கள் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்தி திணிப்பை நாங்கள் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், இல்லாத திணிப்பை திணிப்பு திணிப்பு என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இவர்களெல்லாம் அரசாங்க பள்ளியில தான் படிச்சாங்களா? இவர்கள் குழந்தைகள் அரசாங்க பள்ளியில தான் படிக்க வைக்கப்பட்டார்களா? மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், அரசாங்க பள்ளி மாணவ மாணவிகளை வஞ்சிக்காதீர்கள். தனியார் பள்ளிகளுக்கு அத்தனை சலுகைகளையும் கொடுத்துவிட்டு மறுபடியும் மறுபடியும் அரசாங்க பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணிக மாணவிகளை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள். நீங்க எத்தனை பேர் அரசாங்க பள்ளியில குழந்தைகளை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இல்லாத திணிப்பை திணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் வன்மையாக இங்கே கண்டிக்கிறேன்.